இந்தியாவில் பல்வேறு சுற்றுலாத்தலங்கள் இருந்தாலும் அதில் அற்புதமான சுற்றுலாத்தலங்களும் இருக்குது, ஆபத்தான சுற்றுலாத்தலங்களும் இருக்குது. அதில் நம்ம இந்தியாவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மர்மமான மலையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வேற லெவலில் இருக்க போது, சுவாரஸ்யமாக போக போது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரட்சீலா மலை. இந்த மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலமான பீகாரில் உள்ள ஃபால்க் நதிக்கரையில் உள்ள ஒரு புனித நகரமாக அமைஞ்சுள்ள பிரட்சீலா தலைநகர பாட்னாவிலிருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த pretshila மலை கயா என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. பல்வேறு மர்மங்களை உள்ளடக்கிய இந்த மலைக்கு ஆவியல் குடியிருக்கும் மர்ம மலைன்னு சொல்லப்பட்டு வருது. இந்த மர்ம மலையில நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல ஸ்பெஷல் பூஜை நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுது. அந்த பிரட்சீலா மலையில் தனித்துவமான கட்டிடக்கலையும் அற்புதமான சிற்பங்களை கொண்ட ஒரு அற்புதமான கோயில் வந்து அந்த மலையின் மேல அமைஞ்சிருக்கு. ஸோ அதனாலே இந்த மலையில வந்து பல மர்மங்களும் பல அமானுஷங்களும் நடப்பதாகவும் சொல்லப்பட்டு வருது. இந்த மலைக்கு ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. முன்னோர்களுக்கும் முக்தியும் மோட்சமும் கிடைப்பதாக நம்பப்பட்டு வரதாலே மலைக்கு கீழே பிரம்ம குண்டம் உள்ளது. அங்கு மக்கள் பிண்டதானம் செல்வதற்கு நாடு முழுவதிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து வருகை தருவதாக சொல்றாங்க. அகால மரணமடைந்தவர்களின் உடல்கள் யோனிகளால் அபகரிக்கப்படும் என்ற நம்பிக்கை இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் இறந்தவர்களின் ஆவி யோனிகளின் கைகளில் சிக்காமல் முக்தியை அடைய வேண்டும் என்பதற்காகவே அந்த மலையின் மேல் இருக்கக்கூடிய கோயில் பக்கத்துல சிறப்பு பூஜைகள் இன்னைக்கு வரைக்குமே நடத்தப்பட்டு வருவதாக சொல்றாங்க. அப்படி அந்த மலையின் மேல சிறப்பு பூஜை செய்வதனாலேயே அந்த மலைகளில் வாழும் ஆவிகள் அதை ஏற்று முக்தி அடைவதாக நம்பிக்கை இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மலைக்கு பூதசீலா, பேய்மலை என்றும் சிறப்பு பெயர்களை வந்து சொல்லப்பட்டு வருது. இந்த மலையில் இன்னும் பேய்கள் வாழ்வதாகவும் சொல்லப்படுது. அதனாலேயே நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு பேய்கள் இங்கு வருவதாகவும் அந்த நம்பிக்கையில் தான் சிறப்பு பூஜைகள் நள்ளிரவில் நடத்தப்படுவதாகவும் மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த மலையின் உச்சியில் இறப்பின் கடவுளான யமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் அமைஞ்சிருக்கு. அதனால் தான் என்னவோ முக்தி பெறுவதற்கான சடங்குகளை இங்கு வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தூரின் அரசி ஹாவலியா பாய் கட்டிடக்கலை சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற இந்த கோவிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து கட்டி கட்டியிருக்காங்க. ஒரு காலத்துல அந்த இடத்துல வேட்டையாடிய ஒரு ஆவியை அமைதிப்படுத்த இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு வருது. அந்த கோவிலுக்கு அருகாமையில் ராமர் குளித்த தலமாக நம்பப்படும் ராம்குண்டம் அமைந்திருக்கு. இந்த குளத்தில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை என இன்னைக்கு வரைக்குமே சொல்லப்பட்டு வருது. இந்த இடத்துக்கு இன்னொரு புராண கதை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கயாசூர் என்ற அரக்கனை குறிப்பிடுகிறது. அவர் மரணத்தை காணும் ஒவ்வொரு முறையும் துன்பத்தை உணர்ந்து அவர் மலையின் உச்சியின் மீது சென்று தவம் செய்தார் என்று ஒரு கதை வந்து சொல்லப்படுது. கயசூரனால் மகிழ்ந்த விஷ்ணு பகவான் அவருக்கு ஆசி வழங்க முன்வந்ததாக சொல்லப்பட்டதாகவும் இன்னைக்கு வரைக்குமே நம்பப்படுது. அதற்கு பிறகுதான் பல மர்மங்கள் அந்த மலையில் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அதனால தான் அந்த பார்சிலா மலைக்கு ஆவிகளின் மலை எனவும் சொல்லப்படுது. இந்த pretshila மலையில் இன்னும் பல மர்மங்கள் நடைபெறுவதாகவும் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸ்க்கு போகணும்னு நினச்சா போயிட்டு வாங்க, வேற லெவலில் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு தரமான மர்மங்கள் நிறைந்த ஒரு மலையாக இன்னைக்கு வரைக்குமே இந்த மலை இருக்குது. ஸோ கண்டிப்பாக மக்கள் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு மர்மங்கள் நிறைந்த பிளேஸுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போயிட்டு பாருங்கள். வேற லெவலில் இருக்க போது நம்ம இந்திய அளவிலும் சரி, தமிழ்நாட்டு அளவிலும் சரி நிறைய மர்மங்களான சுற்றுலாத்தலங்கள் இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.